இப்படி தான் நான் பிறந்தங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுனாவே நான் இப்படி தான் வாழணுங்கிறது உங்களுக்குள்ளே தெரிஞ்சிடும். சிவனோட சிவனோட சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். சயின்ஸ் அப்படின்னு நிரூபித்து உங்களுக்கு காட்டிட்டேன். இந்த சக்தி உண்மை என்று சொல்லிட்டேன். என்னுடைய உடல் தான் சாகுது, என் ஆன்மா என்றும் சாகாது, இறைவனோட இணைஞ்சிரும்.
பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் வெளிவந்துள்ள வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.
வணக்கம். அதாவது மகா சிவராத்திரி, இந்த சிவராத்திரி சிவனோட சிவராத்திரின்னு சொல்கிறோம். இந்த சிவனோட சிவராத்திரிங்கும் போது என்ன அப்படி ஒரு அதிசயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருமானுடைய முழு சக்தி இறங்கக்கூடிய நாள்னு சொல்லுவோம். அப்போ சிவபெருமானுடைய தாண்டவம் அப்படின்னு சொல்லுவோம், நடராஜ பெருமானுடைய ருத்ர தாண்டவம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட நாள் வந்து அதிக எனர்ஜி இறங்கக்கூடிய பிரபஞ்சத்துடைய ஆற்றல் சக்தியோடு கலந்துருக்கிற நாள் அதுன்னு சொல்லுவோம். அன்றைய நாளில் நமக்கு இயல்பாகவே இந்த உடல் வந்து மிகப்பெரிய சக்தியை ஏற்படுத்தி கொள்ளும். இந்த கிரியா செய்யும் பொழுது என்ன அப்படி ஒரு அதிசயம் நடக்க போகுது? கிரியா கிரியான்னு சொல்கிறீங்கயா, கிரியானா என்ன? ஒரு மனிதனுக்கு வந்து நாணம் ஊறணும் அப்படின்னா, இப்போ எங்களுக்கெல்லாம் நாணம் இல்லையா குருஜி அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லை, நாணங்கிறது எல்லாத்துக்குமே இல்லாமல் வாழ முடியாது. அந்த நாணத்தை அதிகப்படுத்துவது அதுதான் உச்சக்கட்ட நாணம்னு சொல்லுவோம். இந்த உச்சக்கட்டமான ஒரு நாணத்தை பெறுவதற்கு உண்டான நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரியில் அந்த உச்சக்கட்ட நாணத்தை எப்படி பெற்றுக்கொள்வது அப்படின்னா, பாருங்கள், காலையிலேயே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், உங்களுக்காக கணபதி ஹோமம் செய்து பதினாறு லட்சுமிக்கும் பதினாறு மகாமேரு பூஜை பண்ணி உங்களுக்கு சிவனுடைய சிறப்பு பூஜை பண்ணி அலங்கார ஆராதனையோட காலையிலேயே நடராஜருடைய தாண்டவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பரதநாட்டியம் ஆரம்பித்து என்னுடைய மூலமாக பன்னெண்டு வருடங்களாக நான் தவம் செய்து நான் என்ன அனுபவிச்சனோ அந்த ரகசியங்களை அனைத்தையும் என்னுடைய வாய்மொழியாக நான் சொன்னதை என்னுடைய நண்பர் ஐயா சீனிவாசன் மூலமாக எழுதப்பட்டு புஸ்தக வெளியீடு செய்கிறேன். நூற்றி ஐம்பத்தெட்டு நாட்டில் சிவராத்திரிக்கு வெளியீடு பண்ண போகிறேன். அது தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயும் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, அன்றைய வந்து ஐந்து வருடங்கள் ஆறு வருடங்கள் எங்கிட்ட வந்து பயிற்சி கற்றுக்கிட்டு பயிற்சி பண்ண அனுபவங்கள் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே அவங்களும் உங்கள்கிட்ட முன்னாலேயே வாய்மொழியாக பேசுவார்கள். அது மட்டுமல்ல, நடன நிகழ்ச்சிகள், சிவபெருமானுடைய தாண்டவம், அவருடைய இசை மெடிடேஷன், இது எல்லாமே சயின்ஸுங்க. நான் கொடுக்குறது சிவராத்திரி கொடுக்குறது எல்லாமே உங்களுக்கு சயின்ஸு. அதை எப்படி எப்படி கொடுக்கணுங்கிறத வரிசையை கொண்டு வரேன். அந்த இசை மிகப்பெரிய ஒரு ஆற்றல். அது எல்லாம் ஒன்றா இணையும் பொழுது பதினாறு வகையான கர்மான்னு சொல்கிறோம். அப்போ அந்த பதினாறு வகையான கர்மாவும் பதினாறு வகையான செல்வமும் எப்படி பெறுவது அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு கர்மாவையும் நம்ம எப்படி நீக்கிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பயிற்சி, ஒவ்வொரு கர்மாவை நீக்கிறதுக்கு ஒரு பயிற்சி, அந்த மாதிரி பதினாறு கர்மாவுக்கு பதினாறு பயிற்சி. அதை செய்து அந்த கர்மாவை நீக்கி அதற்கு மேல் கிரியா யோகம் என்ன, கிரியா யோகத்தினுடைய விளக்கம் என்ன, நாம் ஏன் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை தெரிந்து கொண்டு சிவபெருமானுக்கு நாலு கால பூஜையும் சிறப்பு பூஜையும் நடக்கும். இடையில இடையில நடந்துகிட்டே இருக்கும். அப்போ இன்னிசை நிகழ்ச்சி நடக்கும். இதெல்லாம் நடந்த பின்னால் அந்த மூணு இருபது டு நாலு இருபதுக்குள்ளார சிவனோட சிவனோட சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சிவனோட சிவனோட சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறது அந்த சிவத்தன்மையோடு இணைகிறது. நீங்கள் உங்களுக்குள்ள அப்படியே இணைகிறது. அந்த நேரம், அந்த ஒரு மணி நேரம் இந்த பூமி அப்படியே பிரபஞ்சத்துக்கு போகும். அந்த பக்கவாட்டில் போய் அப்படியே நிறைய அப்படியே கொட்டி மலரும் அந்த பிரபஞ்ச ஆற்றல். அந்த தருணத்தில் உங்களுக்கு அப்படியே அந்த ஒரு நிலையை கொடுக்கறது தான் கிரியா. ஜென்ம ஜென்மமாக இருந்த தொல்லைகள், உங்களுடைய உடலில் இருக்கிற கழிவுகள் நிறைய சொல்லலாம். என்னுடைய குலதெய்வ குற்றங்கள், திருமண தடைகள், அந்த மாதிரி வியாபார தடைகள் எல்லாம் நீக்கி உங்களுக்குள்ள ஒரு உணர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து வகையான உணர்ச்சிகள் ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய உணர்ச்சியாக மாறி இறைவன் என்பதுடைய மிகப்பெரிய உணர்ச்சிக்குள் உங்களை செலுத்தி அந்த அற்புதமான தருணத்தில் நீங்கள் யார் அப்படின்னு உங்களை தெரியாத அளவிற்கு உங்களை மாற்றி அமைக்கிறது தான் இந்த கிரியா யோகம். அப்படிலாம் இருக்குதுன்னா இது உண்மையாக குருஜி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்ப முடியுமா? நாங்கள் எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் ஏற்றுக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். சமீபமாக இரண்டு மாதங்களுக்கு முன்னால் நம்ம பெங்களூரில் நிமான்ஸ் ஹாஸ்பிட்டலில் நம்மளை வந்து பரிசோதனை செய்தார்கள். அந்த பரிசோதனை மூலமாக என்னுடைய உடலில் ஒரு மணி நேரம் பயிற்சி செய்து முக்கால் மணி நேரம் என்னுடைய இதய துடிப்பு, மூச்சு இது எல்லாம் இல்லாமல் உயிரற்ற நிலையில் இருப்பதை தெரிந்து சமாதி நிலையில் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. குருஜிக்கு என்னாச்சு பாருங்கள், ஏதோ மூச்சே இல்லை, சுத்தமாக பிளாங்க் ஆயிடுச்சு, இதய துடிப்பில் பல்ஸில் அப்படியே குறையுது, எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்குது, எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் ஆராய்ச்சி செய்து இது உண்மை என்று உங்களுக்காக நான் நிரூபித்துள்ளேன். அது மட்டும் இல்லை, அவர்கள் வந்து சிவராத்திரிக்கு வந்து என்னை ஆராய்ச்சி பண்ணுறேன்னு கேட்டாங்க. நான் சிவராத்திரிக்கு முடியாதுங்கய்யா, அடுத்து உங்களுக்கு வந்து ஒரு நான்கு மாதம் கழித்து நான் தருகிறேன் என்று சொல்லிக்கிறேன். அதாவது சிவராத்திரிக்காக இருபத்தொரு நாள் உணவு இல்லாமல் தியானம் மூலமாக இருந்து இருபத்தி ஒன்றாவது நாள் வந்து உங்களுக்கு எல்லோருக்கும் அந்த தீட்சையை வழங்குவதற்கு மிகப்பெரிய ஆற்றலோடு கொடுக்க போகிறேன். இது சயின்ஸ் அப்படின்னு நிரூபித்து உங்களுக்கு காட்டிட்டேன். இந்த சக்தி உண்மை என்று சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோ பெரிய ரகசியம் இதுக்குள்ளே இருக்குது. அதை அடைஞ்சு நீங்கள் தொடர்ந்து இந்த பயிற்சி செய்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அடையலாம். உங்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய மாற்றத்தினுடைய உச்சக்கட்டத்துக்கு செல்லும். செல்வம் பொங்கும், மகிழ்ச்சி பொங்கும், ஆனந்தம் பெருகும், அற்புதமான தருணமான காலமாக மாறிவிடும். உங்களுடைய பிறப்பு எது, இறப்பு எது, வாழ்க்கை எது அப்படிங்கிற மூணு விதமான சூழ்நிலையை நீங்கள் உங்களுக்குள்ளே புரிஞ்சிடும். நான் எப்படி பிறந்தேன், நான் எப்படி இப்போ வாழப்போகிறேன், அடுத்து நான் எப்படி சாக போகிறேன் அப்படிங்கிற மூணு ரகசியத்தை நீங்கள் அந்த இடத்துல கற்றுக்க முடியும். பிறப்பது இப்படி தான் நான் பிறந்தங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுனாவே நான் இப்படி தான் வாழணுங்கிறது உங்களுக்குள்ளே தெரிஞ்சிடும். நான் இப்படி தான் வாழ்ந்தேன் அப்படின்னா நான் இப்படி தான் சாகணும்னு நான் தெரிஞ்சுக்குவேன். அப்போ நான் செத்தனா அப்படின்னா கிடையாது, என்னுடைய உடல் தான் சாகுது, என் ஆன்மா என்றும் சாகாது, இறைவனோட இணைஞ்சிரும். குருஜி நீங்கள் மட்டும்தானா, நாங்கள்லாம் அப்படி வர முடியுமா? நிச்சயமாக வர முடியும். ஒவ்வொரு மனிதரும் வர முடியும். அதனால தான் நான் பேசுகிறேன். எல்லா மனிதருக்கும் இந்த நாணம் உண்டு. இந்த நாணத்தை நீங்கள் உங்களுக்குள்ள எடுத்துக்கணும். அப்படி ஒரு அதிசயம் இருக்குது இதில். நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் செய்யும் பொழுது இந்த பிறவியை விட்டு மறுபிறவி இல்லை என்ற மிகப்பெரிய ஒரு பெருவாழ்வை வாழப்போகின்றீர். இந்த குண்டலினி ஆன்மாவாக இருந்து மலரப்போகின்றது. அதை அடையுங்கள், ஆனந்தமாக மலருங்கள், சந்தோஷமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஆறு அன்று மகா சிவராத்திரி. அதாவது இருபத்தஞ்சாந்தேதி நைட்டு வந்துடணும். இருபத்தி ஆறாந்தேதி காலையிலிருந்து இருபத்தி ஏழாந்தேதி காலையில் வரைக்கும் இந்த சிவராத்திரி விழா நடக்குது. இந்த விழாவில் ஒவ்வொருவரும் கலந்துக்குங்க. நீங்கள் கலந்துக்க வேண்டிய அவசியம் மிக மிக முக்கியம். வாழ்க்கையில் எவ்வளவோ நம்ம செலவு பண்ணுறோம், ஆனால் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நம்ம பார்த்துருக்க மாட்டோம். நீங்கள் இதில் கலந்து பாருங்கள். மிக பிரம்மாண்டமான ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு பொக்கிஷம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புதையல் பொக்கிஷம். அந்த ஒரு கலையை கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அடையலாம். முன்பதிவு செய்து வாங்க. நம்ம நேராக வந்துட்டால் கலந்துக்கலாம்னு நினைக்கிறது தவறு. முன்பதிவு இல்லாமல் அனுமதி கிடையாது. அதனால் இந்த தடவை நம்ம ரெண்டாயிரம் பேர்த்துக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்துக்கிறோம். அதனால் உலகெங்கும் மக்கள் வருகிறார்கள். அதனால் நீங்கள் வரும் நினைத்தால் நிச்சயமாக முன்பதிவு அவசியம். முன்பதிவு செய்து வாங்க. இது எங்கே நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஈரோடு மாவட்டம், ஈரோடு பெருமாள் மலை அருகில் பிளாட்டினம் மகாலில் நடக்குது இந்த நிகழ்ச்சி. அவசியம் முன்பதிவு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா விவரம் அவங்க கொடுத்துருவாங்க. அது மூலமாக நீங்கள் நேரடியாக வரலாம், வந்து கலந்துங்க. சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் வெளிவந்துள்ள வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.